இன்னைக்கு நம்ம வீடியோவில் பச்சை பயிர் susiyam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த susiyam செய்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவை பயன்படுத்தி ரொம்பவே டேஸ்ட்டாக இந்த susiyam செஞ்சிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த பச்சை பயிர் susiyam செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பாசி பயிர் அளந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து கல் தூசி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பச்சை பயிரை குக்கரில் சேர்த்துட்டு இதை நல்லா ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா எந்த கப்பில் நீங்கள் பச்சை பயிர் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு இந்த பச்சை பயிரை நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பச்சை பயிர் நல்லா குழைவா வெந்து வரணும். எனக்கு வந்து நாலு விசிலே நல்லா குழைவா வெந்து வந்துருச்சு. இப்போ நாலு விசிலுக்கு அப்புறம் நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பயிர் வேகலைன்னா கூடுதலாக ஒரு விசில் இல்லை ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பயிர் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா குழைவா வெந்த பயிரை இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. குக்கரில் பயிர் வேக வச்சு எடுக்கும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் அந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி தண்ணி இல்லாத அளவுக்கு நீங்கள் பயிர் எடுத்துட்டு மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசிச்சு எடுத்த பச்சை பயிர் அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் ஒன்னேகால் கப் அளவுக்கு நுணுக்கிய வெல்லம் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் பச்சை பயிர் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒன்னேகால் கப் அளவுக்கு நுணுக்கிய வெல்லமும் கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இந்த மண்டை வெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கரைச்சி விடுங்க. இப்போ மண்டை வெல்லம் நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு பாருங்க. உங்ககிட்ட நயமான மண்டை வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மண்டவெல்ல கரைச்சலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மண்டவெல்ல கரைசல் நல்லாவே கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மசிச்சு வச்சிருக்க பச்சை பயிரை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இந்த பச்சை பயிர் எல்லாமே அதில் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை பயிரை மசிக்கும் போது ஒன்று ரெண்டுமா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சு எடுத்த பச்சை பயிரை இந்த வெள்ளை தண்ணியோட சேர்த்துட்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த பச்சை பயிர் வேக வச்சு எடுக்கும்போது தண்ணியோட அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ இந்த பூர்ணம் செய்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான டைம் எடுக்காது, ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த பச்சை பயிரில் உள்ள வெள்ளை தண்ணியெல்லாம் நல்லாவே வத்தி வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு கலந்து கொடுத்துருங்க. பூர்ணத்தில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றிட்டு இந்த பூர்ணம் நல்லா கெட்டியாக வரணும். அது வரைக்குமே நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த பூர்ணத்தை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஆறுன பூர்ணத்துலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. susiyam செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸில் susiyam வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் இந்த பூர்ணத்தோட உருண்டையை சின்னதாகவோ இல்லை பெருசாவோ இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த பச்சை பயிர் சுழியம் செய்கிறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் பூர்ணம் தயார் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இந்த பச்சை பயிர் சுழியம் செஞ்சிடலாம். இப்போ இந்த பச்சை பயிர் சுழியம் செய்கிறதுக்காக பூர்ண உருண்டையெல்லாம் இந்த மாதிரி தயார் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறமா அந்த சுழியத்துக்கான மேல் மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இட்லி மாவில் உப்பெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால நீங்கள் தனியாக உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு மாவு ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் மாவை தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சிருக்க பூர்ண உருண்டையிலேருந்து ஒன்று எடுத்துட்டு இந்த மாவில் சேர்த்துக்கோங்க. இந்த பூர்ணம் வெளியில தெரியாத அளவுக்கு இந்த மாவை எடுத்துட்டு மேலே இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுழியத்தோட மாவை தயார் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. வெளியில உங்களுக்கு பார்க்கறதுக்கு பூர்ணம் தெரியாத அளவுக்கு நீங்கள் மாவுல நல்லா முக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ susiyam பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு ஒவ்வொரு பூர்ண உருண்டையை எடுத்து நீங்கள் மாவில் முக்கிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி susiyam பொரிச்சு எடுக்கும்போது நீங்கள் அகலமான பாத்திரமே பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் அதிகமான susiyam ஒரே நேரத்தில் பொரிச்சு எடுக்க முடியும். இந்த susiyam ஒன்னோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா தள்ளி தள்ளியே எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இந்த susiyam எண்ணெயில் சேர்த்ததுமே நீங்கள் உடனே உடனே கரண்டி போட்டு பரட்டி விடாமல் ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததும் அதுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி பரட்டி விடுங்க. அப்போ தான் ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் susiyam பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பச்சை பயிர் susiyam செய்கிறதுக்கு அதிக டைம் எல்லாம் எடுக்காதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக இந்த பச்சை பயிர் susiyam செஞ்சிடலாம். வெளியில் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுனும் உள்ள இந்த பூர்ணத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நம்மளுடைய பச்சை பயிர் susiyam ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுமே எண்ணெய் வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய பச்சை பயிர் susiyam ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த பச்சை பயிர் susiyam செய்கிறதுக்கு நீங்கள் உள்ளே வைக்கிற பூர்ணம் தயார் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. ரொம்பவே ஈஸியாக இந்த பச்சை பயிர் susiyam செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவை பயன்படுத்தி பதினஞ்சு நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக இந்த பச்சை பயிர் susiyam செஞ்சாச்சு பாருங்க. இந்த பச்சை பயிர் susiyam நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க விரும்பலைன்னா அப்படியே பணியார கல்லில் இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுக்கலாங்க. ரொம்ப அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு பச்சை பயிர் susiyam நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் டிலைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.